ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். எதை பற்றியும் ரொம்ப யோசித்து கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உங்களோட சாய் உங்கள் கூட இருக்கார், எதற்காகவும் கலக்கம் அடையாதீங்க. ஏதாவது ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடந்துச்சு அப்படின்னா அதையே நினச்சிக்கிட்டே இருக்காதீங்க. அதாவது ஏதாவது ஒரு சங்கடமான விஷயம் உங்கள் வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நான் சந்திச்சதே கிடையாது, இந்த மாதிரியான சூழ்நிலை எனக்கு உருவாகிடுச்சுன்னு நினைக்காதீங்க. உங்களோட கர்ம வினை முற்றிலுமாக நீங்குவதற்கான நேரம் வந்துருச்சுன்னு நினச்சிக்கோங்க. ஒரு விஷயம் முடிய போகும்போது அது பெருசாகி தான் முடியும். அதனால கூட உங்களுக்கு அந்த சூழ்நிலையை நீங்கள் சந்திக்க வேண்டி நடந்திருக்கலாம். ஆனால் இனிமேலும் இது தொடருமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக தொடராது. அவ்வளோதான், முடிஞ்சது முடிஞ்சிருச்சு. இனிமேல் நடக்கிறத பற்றி யோசிங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். வாழ்க்கையில் எது நடந்தாலும் சரி, சாயை மட்டும் விட்டுறாதீங்க. அவர் வாழ்க்கையில் எல்லா நேரத்துலையும் உங்கள் கூடவே தான் இருக்கார். உங்களோட கர்ம வினையினால் நீங்கள் சந்திக்கிற சுக துக்கங்களை உங்களோட அப்பாவா அவரும் அதை சந்திச்சுக்கிட்டும் அதை மனப்பூர்வமாக அந்த பாரத்தை சுமந்துக்கிட்டு அவரும் உங்கள் கூட சேர்ந்து அந்த வலி வேதனைகளை உணர்ந்துக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஏன் பயப்படணும்? நம்மளோட அப்பா நம்மளை விட்டுருவாரா? கண்டிப்பாக காப்பாற்றுவார். அதனால் எல்லாமே சரியாகிற நம்பிக்கையோட சாயோட பாதத்தை சரணடைங்க. அவரோட கைகளை விட்டுறாதீங்க. அவர் உங்கள் கைகளை எப்பொழுதும் விடுவதற்கு தயாராக இல்லை. உங்களோட சிந்தனைகளை மட்டும் நீங்கள் தெளிவாக வச்சுக்கோங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். நேற்று பதிவு வந்து கேட்டிருப்பீங்க, நேற்று வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம கோவில் பயணங்கள்லாம் சொல்லியிருப்பேன். தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது. நிறைய செய்திகள் உங்கள்கிட்ட சொல்லணும் நான். முக்கியமாக காசிக்கெல்லாம் போனதுக்கப்புறம் அந்த பதிவுலாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும். நிறைய முக்கியமான விஷயமெல்லாம் நம்ம காசிலேருந்து வாங்கிட்டு வர போகிறோம். ஒரு 30 நாளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சாய் குடும்பத்துக்கு தேவையான முக்கியமான பொருட்கள், அதுவும் முக்கியமாக முக்திநாத்துலேருந்து அந்த இமயமலை உச்சியிலேருந்து யாருக்குமே கிடைக்காத அந்த அபூர்வமான 108 தீர்த்தம் நம்ம சாய் குடும்பத்துக்காக வந்து பிரத்யேகமாக நான் கொண்டுட்டு வர போகிறேன். யாருக்கும் எந்த ஒரு அதெல்லாம் நீங்கள் எதுவும் இதை பற்றி யோசிக்காதீங்க, கண்டிப்பாக சேர்ந்துடும். ஏன்னா அது எப்படி கொண்டு சேர்க்க போகிறோம் அதெல்லாம் எதுவும் பிளான் பண்ணல. கிட்டத்தட்ட அந்த 20 ரூபா நோட்டு மாதிரி அதுவும் அமையும். சாயை கொண்டு வந்து சேர்ப்பார். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஒரு சில சிலைகள் கேட்டவங்க, அப்புறம் புக்கு கேட்டவங்க, சாய் சச்சரிதம், அப்புறம் சவணமஞ்சரி புக் கேட்டவங்களாம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா நம்ம காசிக்கு போயிட்டு வரும்போது கால பைரவர் கயிறு வந்து சாமி பாதத்தில் வச்சு நம்ம பிரார்த்தனை பண்ணி வாங்கிட்டு வருவோம். கால பைரவர் கயிறு எவ்வளோ சக்தி வாய்ந்ததுன்னு யாருக்கும் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை.
அப்பேற்பட்ட கால பைரவர் கயிறும் நம்ம காசிலேருந்து சாமியோட பாதத்தில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு எடுத்துகிட்டு வர போகிறோம். அதோட சேர்ந்து வரும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. என்னடா நம்ம மெசேஜ் அனுப்பணுமேன்னு சொல்லிட்டு யாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்க வேணாம். ரிப்ளை வரலையே, மெசேஜுக்கு வந்து அவங்க வந்து பதில் தரலையே அப்படின்னு எல்லாருக்கும் அவங்கவுங்க கேட்ட புத்தகங்கள் கண்டிப்பாக தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் குரு சரித்திர புத்தகம் நம்ம ரொம்ப நாளாக நிறைய நண்பர்கள் வந்து கேட்டுகிட்டு இருந்தது, ஆயிரக்கணக்கான பேர் வந்து கேட்டுகிட்டு இருந்தது. அந்த புக்கு ஒன்று வந்து நம்ம வந்து கூடிய சீக்கிரமே ரெடி பண்ண போகிறோம். எல்லாமே ரெடி ஆயிரும். இப்போ நான் ஊருக்கு போயிட்டு வரதுக்குள்ளே எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சிட்றேன். அது மட்டும் இல்லாமல் தத்தாத்திரேயரோட சிலைகள், தத்தாத்திரேயரோட படம் எல்லாமே நீங்கள் செட்டாக வாங்கிக்கலாம். குரு சரித்திரம் வாங்கும் பொழுது மும்மூர்த்திகளோட அவதாரமான தத்தாத்திரேயர் குரு பரம்பரையின் ஆரம்ப புள்ளி தத்தாத்திரேயரோட படமும் சிலைகளும் கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஷீரடியிலிருந்தும் உங்களுக்கு நிறைய பொருட்கள் நம்ம வாங்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீகம் சார்ந்த அனைத்து புத்தகமும் நம்மக்கிட்ட கிடைக்கிற மாதிரி எல்லாமே ரெடி பண்ண போகிறோம். தமிழ் மட்டும் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் மற்ற லாங்குவேஜ்லேயும் அந்த புக்கெல்லாம் ரெடி பண்ணி நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு வந்து விநியோகம் பண்ண போகிறோம். கந்த சஷ்டி கவசத்தில் ஆரம்பித்து சாய் சச்சரித்திரம் வரைக்கும் எல்லாமே, ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதையிலேருந்து எல்லாமே வந்து கிடைக்கும். எல்லா புத்தகமும் ரெடி பண்ணிடலாம். வேணுங்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த ஆன்மீகம் சம்மந்தமாக எதுவுமே இல்லைன்னு சொல்லாத வரைக்கும் எல்லாமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, பார்த்துட்டீங்க பாருங்கள், ஒரு விளக்கு. இந்த விளக்கும் வந்து நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரோட வீட்டுக்கும் நம்ம வந்து கொண்டுட்டு போய் சேர்க்க போகிறோம். இந்த விளக்கும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் காசிக்கு போனதுக்கப்புறமா அங்கே நம்ம என்னென்ன சிலைகள் வாங்க போகிறோம் அது எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் வந்து கேட்டு வாங்கிக்கலாம். அப்புறம் இப்போ காசிக்கு போகிற டைமில் நான் வந்து சொல்கிறேன். இல்லைன்னா நீங்கள் வரப்போகிற நாட்கள் இன்னும் ஒரு வாரம் 10 நாள் இருக்குது. அங்கேருந்து உங்களுக்கு பிரத்யேகமாக ஏதாவது வாங்கிட்டு வரணும், இல்லை உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கூட நீங்கள் வந்து என்னை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். என்கிட்ட நம்பர், என்னோடய நம்பர் உங்கள்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். என் நம்பர் இருக்கிறவங்க என்கிட்ட வந்து கேளுங்க. நான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ தனிப்பட்ட முறையில் எல்லாருக்கும் எழுதி வச்சு வாங்கிட்டு வரேன். கேட்குறவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாத வகையில் எக்ஸ்ட்ரா ஒரு நாள் 2 நாள் ஸ்டே பண்ணி கூட நான் வந்து வாங்கிட்டு வந்து தரேன். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக 108 திவ்ய தேசங்களில் மிகவும் முக்கியமான முக்திநாத், நம்ம நினச்சாலும் அடிக்கடி போக முடியாத ஒரு கோவில். நல்லபடியாக சாய் அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடணும். ஏன்னா போன முறை போகும் பொழுது பல்வேறு வகையில் நம்ம வந்து கஷ்டப்பட்டு தான் போனோம். ஏன்னா இயற்கை வந்து ஒத்துழைக்காமல் ரொம்ப கஷ்டப்பட்டு போனோம். இந்த முறை வந்து ரொம்ப பனிப்பொழிவாக இருக்கும்.
அநேகமாக ஸ்னோ இருக்கிற டைமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட மைனஸில் தான் இருக்கும் டெம்பரேச்சர். எப்படின்னு தெரில, போனால் தான் தெரியும், பார்ப்போம். நல்லபடியாக சாய் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவார். அங்கே சாலகிராம கல் வாங்க போகிறோம். அதுவும் முக்கியமாக நிறைய பிரார்த்தனைகள், அதாவது ஒவ்வொரு சாலகிராம கல்லுக்கும் ஒவ்வொரு விசேஷம் வந்து உண்டு. குறிப்பாக சொல்லணும்னா ஒரு சில சாலகிராம கல்லை நான் வந்து வாங்கி சாமி கும்பிட்டோம் அப்படின்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு நல்லது. அந்த மாதிரி ரகம் பார்த்து, அதாவது ஒரு சில கற்கள் வைத்து சாமி கும்பிட்டோம் அப்படின்னா ஒரு சில பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வாகும். அந்த மாதிரியாக நம்ம வந்து பிரித்து வாங்கிட்டு வர போகிறோம். எல்லாமே நல்லபடியாக நடக்குங்கிற நம்பிக்கையோடு தான் நான் வந்து போகிறேன். எல்லாமே நல்லபடியாக நடக்கணும். ஏன்னா வந்து அது சாலகிராம கல்லெல்லாம் நம்ம முன்னாடி சொல்ல முடியாது, இது வந்து கிடைக்கும் கிடைக்காதுன்னு. அங்கே போய் தான் நம்ம வந்து பார்க்கணும். எதனாலனா டூப்ளிகேட்டும் அங்கேயும் வந்து விற்பாங்க. நம்ம வந்து ஒரிஜினலாக வந்து பார்த்து வாங்கணும். எல்லாமே சாய் கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் 108 தீர்த்தம் அதை நல்லபடியாக கொண்டுட்டு வந்து நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு கொடுக்கணும்னு ஒரு ஆசை. எப்படி அதை கொண்டுட்டு வர போகிறேன்னு தெரியல. கண்டிப்பாக அதை கொண்டுட்டு வந்து உங்கள் கையில் நிச்சயமாக கொண்டு வந்து சேர்ப்பேன். சாய் வந்து அதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணி கொடுப்பாருங்கிற நம்பிக்கை இருக்குது. எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். அப்புறம் காசி 2 ஊருக்கு தான் போகிறேன். காசி போகிறேன், அப்புறம் முக்திநாத் போகிறேன். அதாவது நேபாள் போயிட்டு அங்கேருந்து இமயமலை வழியாக முக்திநாத் போகணும். கிட்டத்தட்ட சைனா பார்ட்ரு ஏற்கனவே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். திபெத்தியர்கள் தான் அங்கே மேக்ஸிமம் வந்து இருப்பாங்க. அந்த கிராமத்துக்கு வந்து போகிறோம். மலை உச்சியில் வந்து போகிறோம். நல்லபடியாக நடக்கும் இந்த பயணம். வேறு ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க, மெசேஜ் அனுப்பி வைங்க, நான் பார்த்து எழுதி வச்சுக்கிறேன். ஏதாவது முக்கியமான பொருட்கள், ஏதாவது முக்கியமாக ஏதாவது பூஜை ஏதாவது செய்யணுன்னா கூட ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். என்னால் முடிஞ்சதை நான் கண்டிப்பாக செய்கிறேன். அதே மாதிரி காசியில் ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் கேளுங்க. இல்லை வேறு ஏதாவது சிலைகள் உங்களுக்கு பிரத்யேகமாக வேணும், இல்லை ஏதாவது பூஜை செய்யணும், ஏதாவது எதுனாலும் வந்து சொல்லுங்கள். என்னால் முடிஞ்சதை நான் வந்து செஞ்சு வைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் முக்திநாத்லேருந்து சாலகிராம கல் எந்த அளவுக்கு என்னால் வாங்கிட்டு வர முடியுமோ வாங்கிட்டு வரேன். எல்லாமே நல்லபடியாக நடக்கணும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு விஷயம். நம்ம போயிட்டு வரத்துக்கே கிட்டத்தட்ட ஒரு 15 நாள்லேருந்து 20 நாள் ஆகிரும்னு நினைக்கிறேன். 10ஆம் தேதி கிளம்புனான்னா எப்படியும் ஒரு 25 தேதியாவது ஆகிரும் வர்றதுக்கு. வந்த ஒரு சில நாட்கள்லேயே நம்ம உடனடியாக என்ன பண்ணுறோம், ஷீரடி போயிட்டு வந்துடுறோம். வந்ததுக்கப்புறமா நம்ம குரு சரித்திர புத்தகத்தில் ஆரம்பித்து எல்லா விஷயத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு யாரெல்லாம் என்னென்ன கேட்டிங்களோ அவங்க எல்லாருக்கும் அனுப்புவோம். முக்கியமாக சாய்பாபாவோட விளக்கும் வந்து அதுக்குள்ளே ரெடி ஆகிரும். எல்லாருக்கும் நம்ம அனுப்ப ஆரம்பித்தோம் அப்படின்னா நிச்சயமாக 2-3 மாதங்களுக்குள்ளே எல்லாருக்கும் வந்து நம்ம வந்து அனுப்பி வச்சிடலாம். எப்படி வச்சாலும் நிறைய பேர் வந்து கேட்பாங்க. எல்லாருக்கும் அனுப்புவதற்கான சூழ்நிலையும் சாய் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. நீங்களும் நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நல்லதாக நடக்குங்கிற நம்பிக்கையோட எல்லாமே நல்லதாகவே நடக்கும். திரும்ப திரும்ப நம்ம அதை சொல்லிக்கிட்டே இருப்போம், எல்லாமே மாறும். எல்லோரும் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு விஷயத்துக்காக வாழ்க்கையில் போராடிக்கிட்டே தான் இருக்கோம். நம்மளோட போராட்டத்தில் நிச்சயம் நம்ம வந்து வெற்றி அடைவோம். சாய் நம்ம கூடவே இருந்து வழி நடத்துவார். நீங்கள், நான், நம்ம எல்லாரும் நிச்சயமாக சாயோட அனுகிரகத்தால் சந்தோஷமாகவே இருப்போம். இப்போ அதே நம்பிக்கையோட நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் ஒரு 2 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.